திரு பாஸ்கரன் மணிமேகலை அவர்கள் சிறந்த சிந்தனையாளர், கல்வியாளர், பயிற்சியாளர், தொழிலதிபர், நிர்வாக இயக்குனர் என பன்முகத்திறன் கொண்டவர். கல்வித்துறையில் பல புதிய பரிமாணங்களை அறிமுகப்படுத்தி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பிரபலமானவர். ஒரு தொழிலதிபரான ஆம்பல் குளியல் சோப்பு தயாரிக்கும் நிறுவனத்தை நிர்வகித்து பல இளம் தொழில் முனைவோர் மற்றும் இயற்கை விவசாயிகளுக்கு தனிப்பட்ட முறையிலும் நம்மாழ்வார் சுற்றுச்சூழல் அறக்கட்டளை மற்றும் ஆரோவில் போன்ற முக்கிய நிறுவனங்கள் மூலமாகவும் பயிற்சி அளித்து வழிகாட்டி வருகிறார். நம்மாழ்வார் பன்முக பல்கலைக்கழகத்தின் இயக்குநராக திகழ்ந்து உலகில் அமைதியை நிலைநாட்டுவது குறித்த முன்னோடி படிப்புகளை வடிவமைத்து வழங்கி வருகிறார். உலகில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை நிலைநாட்டும் நோக்கத்துடன் சமீபத்தில் ஜீவகா மையம் என்ற அமைப்பினை நிறுவி தனி நபர்களையும் சமூகங்களையும் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வில் ஈடுபட வழிகாட்டுகிறார். மேலும் புத்தரின் தம்மபதத்தை தனிப்பட்ட முறையில் மற்றவர்களுக்கு கற்பிப்பது மற்றும் தர்மா நிறுவனம் மூலம் நெறிமுறைகள் பற்றிய உரையாடல்கள் நிகழ்த்துவது ஆகிய ஆன்மீக அறிவியல் சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சமூக மேம்பாட்டிற்காக பணியாற்றி வருகிறார். பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கத்தின் சார்பாக அவரை வரவேற்று சிறப்புரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பெரிய அறிமுகம், தொழிலதிபர் அப்படிலாம். சின்ன தொழில் செய்கிறோம், அதிபராக ஒன்றும் ஆகலை. அதிபர்ன்ற வார்த்தையே ஒரு சங்கோச்சத்தை தருது, இருக்கட்டும் பரவாயில்ல. என்னோட 14வது வயசில் என்னோடய நண்பர் சென்னையை சார்ந்த ஜீவானந்தம் தான் எனக்கு இந்த விபாசனா தியானத்தை அறிமுகம் செஞ்சு வச்சார். 99 ஒரு எல்லோரும் சம்மர் கேம்புக்கு அனுப்புவாங்கள்ல, அது மாதிரி என்னை கொண்டு போய் விபாசனா சென்டரில் விட்டாங்க. ஆனாபானசதி பண்ணுங்கன்னு. யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு. இப்போ நம்ம வீட்டில் இப்போ ஒரு 14 வயசு குழந்தைய கொண்டு போய் சம்மர் கேம்புக்கு பதில் 10 நாள் அமைதியாருன்னு கொண்டு போய் விட்டால் எப்படி இருக்கும்? நம்மள ஒரு மாதிரி பார்ப்பான். ஆனால் நான் அப்படிலாம் பார்க்கல, விரும்பி கேட்டு போனேன். அதிலிருந்து ஒரு 2005 வரைக்கும் தொடர்ச்சியான வகுப்புகளுக்கு போகிறது உண்டு. 2015க்கு பிறகு நானே வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சமீபமாக என்கிட்ட வந்து சின்ன கிளாஸ் மாதிரி நடத்துறது. நான் எல்லாமே வந்து 6 மாதம் 1 வருஷம் அது மாதிரி கோர்ஸ் தான். ஒரு வாரம் முழுக்க பயிற்சி செய்யணும். வார இறுதி நாளில் மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ ஃபீட்பேக்கோ இருக்கும். அதன் அடிப்படையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஏதோ ஒரு வகையில் எனக்கும் புத்தருக்கும், பௌத்த மதத்துக்கு இல்லை, புத்தருக்கும் எனக்கும் ஒரு உரையாடல் தொடர்ச்சியாக நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் உங்கள் முன்னாடி பேசுகிறதுக்கு வந்திருக்கிறேன். நான் சொந்த அனுபவத்தில் இருந்தான். டெக்ஸ்ட்டுன்றது எவ்வளோ படித்தாலும் சுயமாக அனுபவம் இல்லைன்னா ஒரு 7 நாள் நமக்கு வாழ்க்கையில் இருக்குன்னா ஒரு நாள் டெக்ஸ்ட்டு, 6 நாள் ப்ராக்டிஸ், இதான் என் கணக்கு.
குறைஞ்சபட்சம் அந்த அளவுலையாவது ப்ராக்டிஸ் இருக்கணும், உழைக்கணும், அனுபவத்தின் வாயிலாக கல்வி பெறணும். அதுக்காக புஸ்தகம் படிக்கிறதோ இல்லை மற்றவர்கள் சொல்கிறதோ குறைவானதுன்னு எண்ணக்கூடாது. அது ஒரு 1:6 ரேஷியோவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுன்றது என்னோட அபிப்பிராயம். அதன் அடிப்படையில் தான் வகுப்புகளும் நான் திட்டமிடுறேன். முக்கியமாக குழந்தைங்களோட வேலை செய்கிறது தான் எனக்கு ரொம்ப விருப்பம். ஏன்னா நம்மளாம் வந்து ரொம்ப இறுக்கி போயிட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உடைக்க வேண்டியிருக்கோம். நம்ம உட்காந்தா கூட மூச்சை கவனிக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? மூச்சை கவனிக்கும்போது இன்றைக்கி மூச்சை கவனிக்கணும்னா கஷ்டம். 1ஆம் தேதி எங்கேயாவது செக் பவுன்ஸ் ஆகுதா, இஎம்ஐ டெபிட் ஆகாம மாறிடுச்சான்னு எல்லாமே மூச்சுக்குள்ளே சேர்ந்து உள்ளே போவோம். குழந்தைங்களுக்கு அப்படிலாம் இல்லை. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கு லீவ் விட்டாங்களா அந்த மாதிரி தான். அது கூட ஸ்கூல் சேர்த்துருந்தா அந்த பிரச்சனை. நமக்கு அப்படி இல்லை, கண்ணை மூணு தான் அப்படி வரும். 1ஆம் தேதி வேறு வந்துட்டோம், வாடகை போட்டவன் போட்டானான்னு நமக்கு ஓனருக்கு கஷ்டமாக இருக்கும். டெனண்ட்டாக இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வாடகை போடுறதுல கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் மூச்சோடு சேர்ந்து நம்மளுடைய தினசரி பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரும். ஏன்னா நமக்கு அது மாதிரி நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நிறைய சேர்த்து வச்சுருப்போம், பைலப் ஆயிருக்கும். புத்தர் அதை டீஃபைல்மெண்ட்னு சொல்லுவார். எப்போ பாரு அதை இங்கிலீஷில் டீஃபைல்மெண்ட், டீஃபைல்மெண்ட், கிளேசா அப்படின்னு பாலியில் கிளேசானா டீஃபைல்மெண்ட், நம்ம சேர்த்துக்கிற குப்பை. நம்மளுடைய கலோக்கியல் தமிழ் பாஷையில் பேச, நம்ம ஆற்காடு லாங்குவேஜ் இல்லையா, நம்ம பாஷையில் குப்பை சேர்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு மூச்சிலையும் அந்த குப்பையை சேர்க்குறோம், ஒவ்வொரு செயல்லையும் சேர்க்குறோம், ஒவ்வொரு சிந்தனையிலையும் சேர்க்குறோங்கிறதுக்காக தான் முழு ப்ராக்டிஸை வந்து மூச்சில் வடிவமைக்கிறார். இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஆனாபானசதி செய்கிறீங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனாபானசதியில் வந்து நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, பொதுவாக அதை வடிவமைக்கப்பட்டு ரொம்ப சுருக்கிட்டோம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நமக்கு எப்பயுமே என்ன பண்ணணும், ரொம்ப ஹேண்டியாக கொடுக்கணும். கைக்கு அடக்கமான ஒரு பயிற்சி முறைகளை கொடுத்தா தான் நமக்கு வந்து செய்கிறதுக்கு எளிமையாக இருக்கணும். ஆனால் 16 ஸ்டெப்ஸ், அது ஒரு பெரிய ஒரு 12 ஸ்டெப் வந்து உடம்பும் மனசு மூச்சு இடாத வேலை செய்யணும். மீதி 4 வந்து பிரின்சிபல்ஸ்னு சொல்கிறாரு, ஃபிலாசபிஸ். கடைசியாக ஒரு 16 நீண்ட நெடிய ஸ்டெப்ஸ் வந்து ஒரு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு 6 மாத காலம் தேவைப்படுது. அப்புறம் ஆயுசுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு வாரம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா கூட நமக்கு ஒரு 6 மாதம் தொடர்ச்சியாக தேவைப்படுது. அப்போது இந்த மூச்சுக்கும் இந்த உடம்புக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடலை தான் புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, தொடர்ச்சியாக எந்த காசும் இல்லாமல், எந்த மாஸ்டர்ஸும் இல்லாமல், எந்த வித சங்கடமும் இல்லாமல் எங்கே வேணால் உட்காந்து, இப்போ நீங்கள் உட்காடுறீங்கன்னா உட்கார்ற இடத்துல 2 விஷயம் நமக்கு சாத்தியம் இருக்குது. நாம் உயிரோடு இருக்கின்றது உத்தரவாதம். உயிரோடு இருந்தால் மூச்சு இருக்கும். அப்போது உயிரோடு இருக்கிறவங்க எங்கே வேணால் அதை செய்யலாங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா மூச்சிலேருந்து தொடங்குறார். அதோடு அவர் முடிக்கல. மூச்சிலேருந்து தொடங்கணும்னா எப்பவுமே நம்ம கூட இருக்கும். கஷ்டமாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம், நோயுற்ற காலங்களாக இருக்கலாம், இளமை காலமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எல்லா காலங்கள்லேயும் நம்மளோட ஒரு ஒரு உரையாடலை நிகழ்த்திக்கிட்டே இருக்குது. ஒரு சுத்தாலை ரொம்ப ஈஸியாக சொல்கிறார். சுத்தானா சூத்திரம்னு சொல்லுவோம் மிக, அதில் ரொம்ப ஈஸியாக சொல்கிறார். உடலுக்கும் மனதுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய மூச்சின் வழியாக நீங்கள் அமைதி அடைய முடியும், ட்ராங்குல் ஸ்டேட்டுக்கு போக முடியும், இன்சைட்டுன்னு சொல்லக்கூடிய உள்ளது உள்ளபடி பார்க்க முடியும். உங்களை நீங்கள் மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உள்ளது உள்ளபடி தெரியும், கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மூச்சே சொல்லும் உங்களுடைய சிந்தனை பேட்டர்ன் என்ன, உங்களுடைய என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்கள் எழுதுறாரு. அந்த மமதை, அகங்காரம், கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சின்னு எவ்வளோ எழுதுறாரு இல்லையா, எல்லாத்தையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது உங்களுடைய மூச்சு வெளிப்படுத்தாத உள்ளுக்குள்ளே இருக்கிற சமாச்சாரமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் எழுதுறாரு. ஆனாபான சதியிலையும் அதற்கு பிறக்கக்கூடிய சத்தியபத்தான்லேயோ நிறைய பயிற்சிகள் இருக்குது. 40க்கும் மேற்பட்ட தியான பயிற்சிகளை அவர் நடத்தியிருக்கார் அவருடைய ஆயுள் காலத்தில். சிலது இப்போ சட்ட ரீதியாக செய்யவே முடியாத பயிற்சிகள். ஏன்னா அவர் வந்து இந்த உடல் எப்படி அழுகி போகுதுங்கிறத கூட அந்த காலத்தில் வந்து தியானம் பண்ணியிருக்காங்க, எடுத்து வச்சு இது எப்படி மெல்ட் ஆகுது அப்படின்னு. அது எதுக்குனாக்கா லா ஆஃப் இம்பர்மனன்ஸை புரிய புரிய. இப்போ நமக்கு ஒரு ஜோக்காக சொல்கிறேனே, இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சின்ன வயசில் இருந்திருப்பேன், ஒரு 5 வயசு 6 வயசில் நான் போய் என்ன பண்ணியிருப்பேன், என் டீச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அப்போ வந்து பொறுமையாக சொல்லியிருப்பாங்க, இதுப்பா அது பண்ணு. ஒரு 10 வயசில் போய் கேள்வி கேட்டேன்னா இங்கே ஒரு 5வது படிக்கும்போது 10 வயசு நான் 5வது படிப்பேன்னா கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லியிருப்பேன், 4வது ஒழுங்காக படித்தேன்னு கேட்பாங்க. 5வது கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? உங்கள் எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். போன டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க்குன்னு தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் கேள்வி கேட்கறது நமக்கு வாய் அடைச்சிருவோம், அவ்வளோதான். ஓ, கேட்கக்கூடாது போலுக்கு, நாம் இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் கேள்வி கேட்கணும் போல் அப்படின்னு நம்மளுடைய கட்டுப்பாடை நம்ம விதிச்சுக்குவோம். 10வதுல போய் கேள்வி கேட்க முடியுமா? இது உங்கள் வாழ்க்கையை டிசைட் பண்ணுற ஏரியா, அதனால் நீங்கள் கேள்வி கேட்காம படித்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு சொல்லியிருப்பாங்க. 10வதுலேயும் ஒரு கேட்டை போட்டுருவாங்க. 12வதுல நீங்கள் போனீங்கன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு எக்ஸாம் நம்பர்லாம் மனப்பாடமாக தெரியும். நியூஸ் பேப்பரில் வர வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. அவ்வளோ பதட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் நம்ம தினசரி. அப்போது என்ன ஆகுதுன்னா அப்பயும் ஒரு கேள்வி. 10வது நீங்கள் கடைசி மே ஜூன் ஜூலையில் நீங்கள் வாழவே முடியாது இந்த பூமியில். அவ்வளோ கேள்விகள் வரும். சரி, அதுதான் அந்த கேள்வின்னு பார்த்தா காலேஜ் அடித்து பிடிச்சி ஏதோ பிடிக்குதோ பிடிக்கலையோ கவுன்சிலிங்லேயோ இல்லை மேனேஜ்மெண்ட்லேயோ ஏதோ ஒரு காலேஜில் சேர்ந்துருவீங்க. உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துறீங்கன்னு வச்சிங்களேன். அங்கேருந்து ஒரு ஹெச்ஓடி நடந்து வந்திருப்பார் வேக வேகமாக. நம்ம வந்து அப்படியே ரொம்ப மைண்ட்ஃபுல்லாக போய் இதிலிருந்து நம்ம ஒரு பெரிய இன்ஜினியர் ஆக போகிறோம், ஒரு சயின்டிஸ்ட் ஆக போகிறோம். அப்பா கிட்ட ஷூலாம் வாங்கி போட்டு பெல்ட்டெல்லாம் வாங்கி கட்டி மேட்சாக இவ்வளோ ட்ரெஸ் பண்ணி முன்னாடி நின்று கண்ணாடி முன்னாடி எல்லாம் பண்ணிட்டு போயிருப்போம். ஒரு ஹெச்ஓடி வந்து சொல்லியிருப்பார், this is not arts college, it is engineering காலேஜ்னு இருப்பார். அது தெரியாமல் தான் நம்ம அங்கே சேர்ந்துருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பேசவே முடியாது தொடர்ச்சியாக. அதோட ஒரு 4 வருஷம் நீங்கள் பேச முடியாது. ரிவ்யூன்னு ஒன்று வச்சு பேச வைப்பாங்க. முடிச்சுட்டு ஒரு 6 மாதம் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா உங்களுக்கு விபாசனா வந்து சாத்தியம்.
காலேஜை முடிச்சுட்டு ஒரு 6 மாதம் சும்மா இருந்து பாருங்கள். அப்போ நீங்கள் யார் மேலேயும் கோவப்படாமல் அப்படியே டிரான்குயில் ஸ்டேட், உள்ள சமநிலையும் பாரு புத்தர், அதில் அப்படியே வாழலாம். முதல் ஒரு மாதம் தோசை வந்து நெய்யோட அப்படியே ஒரு பொன் முருவலாக வரும். ரெண்டாவது மாதம் நெய் மட்டும் குறையும், பொன் முருவல் அப்படியே இருக்கும். மூணாவது மாதம் அப்படியே நீங்கள் அப்படியே சமநிலையில் இருக்கலாம், மூச்சை அப்படியே கவனிச்சுட்டு சமநிலையில் இருக்கலாம். இதெல்லாம் நான் காலேஜ் பசங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படியே சமநிலையில் இருந்தீங்கன்னா ஒரு மூணாவது மாதம் அதில் கிழிஞ்சு போன தோசை, மீந்து போன தோசை அப்படி வரும். அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சிங்கன்னா தோசையே வராது. அப்புறம் என்னத்தையாவது செய்வோம் அப்படின்னு ஒரு ஐடி கார்டை மாட்டி போய் ஆகணும்ல. அது ஒரு நம்ம ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, எங்கே போனாலும் ஐடி கார்டு, அது மாட்டினா தான் வாழறதாவே அர்த்தமாயிடுது. அதனால் ஒரு வேலைக்கு போகணுன்னு ஒரு ஐடி கார்டை போட்டு சம்மந்தம்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க. வேலைக்கு போய் கால் வச்சுருப்பான், ஆஃபீஸ் உள்ள கால் வச்சுருப்பான், அவ்வளோதான். எப்போ கல்யாணம்? பொண்ணாக இருந்தால் அதோட கஷ்டம். பையனாவது ஒரு 2 வருஷம் கேப் கொடுப்பாங்க. பொண்ணுக்கெல்லாம் அதான் 20 வயசு ஆயிடுச்சுங்களேங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்டயாவது பிடிச்சி கையில் கொடுத்து கட்டி மாட்டி ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் சமநிலையில் நம்மளால் பார்க்கவே முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம். நம்மளால் இது சமநிலையில் அணுக முடியுமா என்ன? கேட்டுனே இருப்பான் கேள்வி. அது கூட பரவாயில்ல, கல்யாணம் ஆகிட்டு வீட்டுக்கே வந்துட மாட்டீங்க, எப்போ விசேஷம்னு கேட்பாங்க. நான் இன்னும் மண்டபத்துலேருந்து வீட்டுக்கே போகல, அடுத்த விசேஷத்துக்கு நம்மளை தயார்படுத்திடுவாங்க. ஜோக்காக இருந்தாலும் இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம அரைவாவோம். அதுக்கப்புறம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே போய் சுற்றுறதா, அங்கே பண்ணுறதா, என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் ஓடுவீங்க. அப்புறம் பையனுக்கு எப்போ ஸ்கூல் சேர்க்குறீங்க, மறுபடியும் முதல்லேருந்து, அப்புறம் எப்போ காது குத்துறீங்க, அவனுக்கு எப்போ வேலை தேடுவீங்க, அவனுக்கு எப்போ கேம்பஸ் இன்டர்வியூனா அப்படியே நம்ம சைக்கிள் முடிஞ்சிடும். என்னன்னா நீங்கள் சரியாக வாழலை அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த மக்கள் உங்களை கேள்வியில் வச்சுனே இருப்பாங்க. நீங்கள் எதை நிரூபித்தாலும் சரி, சொந்த வீடு வாங்கிட்டீங்கன்னா என்ன திரும்ப கேட்பான், பார்க்கிங்கே இல்லை, இது நான் என்ன பண்ண, மழை தண்ணி வந்து நிற்கும் அப்படிமா. 40 வருஷம் உழைச்சி நான் சொந்த வீடு வாங்கி இன்றைக்கி தான் வீட்டு உள்ள காலை எடுத்து வச்சு ஒரு விளக்கை ஏற்றிருக்கேன், அதுக்குள்ளே ஒரு புகையை போடுறான், இங்கே தண்ணி வந்து நிற்கும், பாம்பு தொல்லை இருக்கும் அப்படிமா. நீங்கள் வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் ஆயிரும். அப்போது இந்த கேள்விகள் உங்களை குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். புத்தர் அதை ரிசன்ட்மெண்ட்டுன்றார். மக்கள் உங்களை குற்ற உணர்ச்சியில் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குற்ற உணர்ச்சின்றது கேள்வியின் மூலமாக தான் வரும். ஒருத்தருடைய கேள்விக்கு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்க, ஒருத்தருடைய கேள்விக்கு நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்கன்னா ஓடி முடிக்க முடியாது. அதனால தான் கேள்வியை கண்டால் நம்ம பயப்படுறோம். என்றைக்கும் ஒரு நாள் நம்ம இதெல்லாம் கூட பரவாயில்ல, கல்யாணம் ஆகிட்டு கையை பிடிச்சி நடந்து போய் பாருங்க, பாருங்க 10 வருஷம் ஆச்சு கையை பிடிச்சி நடந்து போகிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க அம்மா. இப்போ கல்யாணன்றதே துன்பமாக இருக்கிறது தான் போல இருக்குது, நமக்கு அது தெரியாமல் கல்யாணம் பண்ணிடுறோம். அவன் என்ன பண்ணுறான், 10 வருஷம் ஆச்சு எப்படி இருக்காங்க பாருங்க, பயங்கர இன்டிமசிங்க அவங்களுக்கு அப்படிம்பான். எதையுமே நீங்கள் செய்யக்கூடாது, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுவீங்க. அதனால் யாரோட கேள்விக்கும் பதில் சொல்கிறதுக்காக நம்ம வாழலன்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு சமநிலை வரும்.
அந்த சமநிலையிலிருந்து தியானம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். மனசுக்குள்ளே உட்காந்துட்டு அவன் 42 இன்ச்சு டிவி வாங்கிட்டான், ரொம்ப அசிங்கமாக இருக்குது, நம்ம ஒரு 52 இன்ச்சாவது வாங்கணும், ஆனால் நம்ம செவரே 30 இன்ச்சு தான் இருக்குது. தியானம் வராது, டிரான்குவிலிட்டி வராது, புத்தர் சொல்கிற இன்சைட் வராது, விபாசனா சாத்தியம் இல்லை. அதை தான் அவர் என்ன சொல்கிறான், ஓ இவன் டிவியை பற்றி எதிர்காலத்தில் சிந்திக்க போகிறான், அதனால் முதல்ல ஒன்று என்ன பண்ணால் இவனை வாலண்டரி பாவர்ட்டி பண்ணுவோம். இந்த வார்த்தை எழுதுறார், வாலண்டரி பாவர்ட்டியில் வச்சுக்குவோம், குறைவாக நுகர்ந்துக்குங்க, அதுதான் துன்பம் இல்லாமல் வாழறதுக்கு வழி. எவ்வளோ குறைவாக இந்த பூமியிலேருந்து நுகர்றீங்களோ, கன்சியூம் பண்ணுறீங்களோ, அவ்வளோ முக்கியமான மனுஷனாக மாறுவீங்க, இறைத்தன்மை உள்ளவனாக மாறுவீங்கிறார் அவர். வாலண்டரி பாவர்ட்டின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறார். வறுமை கிடையாது, நான் சொல்கிறது வந்து சோத்துக்கு வழி இல்லை, கஞ்சிக்கு வழி இல்லை, துணிக்கு மணிக்கு வழி இல்லாமல் வாழறது இல்லை, எல்லாம் இருக்கும். அது மேலே நான் ஒட்டிக்கல, அதில் துணி என் மேலே ஒட்டின்னு இருக்கும், புரியுதுங்களா இல்லையா? ஃபுல்லாக நான் பீரோ ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, எதை வச்சிருக்கனோ அதை சுத்தமாக தூய்மையாக வச்சு நிம்மதியாக வாழ்வேன், எல்லாத்தையும் மைண்ட்ஃபுல்லோடு செய்வேன். எதை செஞ்ச இது தேவையா தேவையில்லைன்றதுல என்கிட்ட ஒரு தெளிவு இருக்குது. இன்னொருத்தருடைய ஆசைக்காக நான் இதை வாங்கலை, என்னுடைய தேவைக்காக வாங்குறேன்னு ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று நீடு, இன்னொன்று கிரேவிங். இது மிகப்பெரிய பாடம் அவர் கற்றுக் கொடுக்குறதுல. உண்மையிலேயே ஒரு பொருளோ ஒரு செயலோ அல்லது கல்வியோ புத்தகமோ ஏதோ ஒரு நேரத்தையோ உழைப்பையோ செலவிடுறீங்கன்னா இது தேவையா அல்லது இது வீம்புக்கு நம்ம செய்கிறோமா, இல்லை அடுத்தவன் தூண்டி விட்டானான்னு பார்க்கணும், அடுத்தவன் கேள்விக்காக செய்கிறோமா? என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வாடகை வீட்டில் வாழுறீங்க அப்படின்றானன்றதுக்காக சொந்த வீடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் வாடகை வீட்டில் நிம்மதியாக வாழுறாங்க. யாராவது சும்மா கிண்டி விட்ருவாங்க, அப்புறம் நீங்கள் 40% இன்ட்ரெஸ்ட் கட்டுன்னு இருப்பீங்க. அவன் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு நீங்கள் 40% கட்டணும். 1 கோடினா 40 லட்சம் ஆச்சு. அதுக்காக உங்கள் உழைப்பை போடணும், அதுக்காக நீங்கள் வந்து எல்லா ப்ரெஷரையும் தாங்கிக்கணும். உண்மையிலே உங்களுக்கு ஒரு வீடு தேவைன்னா தெளிவாக நின்று நிதானித்து எவ்வளோ உழைப்பை போடணும், எவ்வளோ சேமிப்பை போடணும், எந்த அளவுக்கு வட்டியை கட்டினா அது ஒரு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எப்படி வருன்றதான் உங்களுக்கு ஒரு தெளிவு இருந்து வாங்கினா பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்றதுக்காக வாங்கினீங்கன்னு வைங்க, கஷ்டம். அப்போ வாலண்டரி பாவர்ட்டின்றதான் யூஸ் பண்ணுறதே தவிர வறுமையை சொல்லலை அவர். நீங்கள் உங்களுடைய நுகர்வை குறைப்பு, அதாவது இந்த பூமியிலிருந்து எவன் ஒருவன் குறைவாக நுகர்றானோ அவனை போற்றப்படுவான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இது ரெண்டாவது விஷயம். முதல்ல எந்த கேள்விகளுக்கும் குற்ற உணர்ச்சி அடையாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு மூச்சு சீராக இருக்கும்.